ஓம் சாந்தி. 108 நாள் பிராணிக் பட்டியில் இன்றைக்கி 24வது நாள். இன்றைக்கி முரளியோட டேட் 4/10/81. முரளியோட டைட்டில் சங்கல்ப சக்தியின் மகத்துவம். சங்கல்ப சக்தியின் மகத்துவம். சர்வ சித்தி ஸ்வரூப் ஆக்கக்கூடிய பாப்தாதா இன்னைக்கு நம்ம குழந்தைங்களை பார்த்து சொல்கிறார். பாபா எல்லா குழந்தைங்களோட அந்த கடைசி ஸ்டேஜை பார்க்குறாரு. அதாவது குழந்தைங்க சம்பூர்ண சம்பன் சக்திசாலி ஸ்திதியில் வந்துட்டாங்கன்னா எப்படி இருப்பாங்க, அந்த ஸ்திதியை தான் மாஸ்டர் சர்வசக்திவான், மாஸ்டர் ஞானக்கடல், சர்வகுண் சம்பன். ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு சுவாசமும் சதா சாட்சி திருஷ்டாவாக இருந்து பார்ப்பாங்க. பாபாவுக்கு சம்மா சாத்தியா, அப்புறம் பிராமன் பரிவாருக்கு ஸ்னேகியாக இருந்து பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம சம்பூர்ண ஸ்டேஜ், ஃபைனல் ஸ்டேஜ் எப்படி இருக்கும் அதுக்காக. ஹெச்ஜி வெல்ஸ் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் புக் எழுதக்கூடியவர், அவர் வந்து அவருடைய புத்தகத்தில் கண்ட்ரி ஆஃப் பிளைண்ட் அதில் ஒரு கதை எழுதியிருக்காரு. அது எப்படின்னா, அதில் ஒரு யூத் வந்து அப்படியே இந்த மலைகளில் ட்ரெக்கிங் மாதிரி போகிறார். அப்படி போயிட்டுருக்கும்போது அவர் அங்கேருந்து வேற எங்கேயோ கீழே விழுந்துடுறாரு. அப்படி கீழே விழுந்து விழுந்து ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளார போயிடுறார். ஸோ அந்த உலகத்தில் என்ன விசேஷத்தானா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே கண்ணு தெரியாதான், எல்லாருமே குருடர்களாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க ஊரில் வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜெனட்டிக் நோய் வந்துதான், அதில் வந்து எல்லாருக்கும் கண்ணு தெரியாமல் போச்சு. அப்படியே எல்லாருக்குமே அது பரவி பரவி கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷமாகவே இப்போ வந்து டோட்டலாக அங்கே பிறக்கிறவங்க யாருக்குமே கண்ணு தெரியாது. அதனால் அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருக்குமே கண்ணு தெரியாது. அப்போ பார்ன் பிளைண்ட், பிறக்கும்போதே சில பேர் அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே குருடராக தான் பிறக்கிறாங்க. அப்போ இவருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ஒரு சந்தோஷம், ஓ இவங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியாது, நான் வந்து இவங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லலாம், கண்ணு தெரிஞ்சால் என்னெல்லாம் பெனிஃபிட் அப்படின்னு இவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு இவர் வந்து அங்கே போய் அவங்களுக்குலாம் சொல்கிறார். ஏன்னா கண்ணு தெரியாத ஒரு உலகத்தில் ஒரு கண்ணு தெரிஞ்சாலும் அதே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அப்போ இவர் வந்து அவங்கள்ட்ட போய் இந்த விஷயம்லாம் சொல்கிறாரு. ஆனால் இவங்க வந்து இவர் எப்படி பார்க்குறாருன்னா, இவர் ஏதோ வேறு ஆள் மாதிரி தெரியுது, நம்ம ஆள் மாதிரி தெரியல, இவர் ஏதோ டிஃபெக்டான பீஸ் போல் இருக்குது. எப்படி கண்ணு தெரிகிற உலகத்தில் கண்ணு தெரியலன்னா அது வந்து ஹேண்டிகேப் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த உலகத்தில் யாருக்குமே கண்ணு தெரியலன்னா இவருக்கு மட்டும் தெரியுதுன்னா இவரை வந்து ஒரு டிஃபெக்ட் பீஸாக பார்க்குறாங்க.
சரின்னு இவரும் வந்து அங்கே வேலைலாம் செய்கிறாரு. அப்படியே அங்கே ஒரு பொண்ணை பார்த்து அவங்க மேலே இவருக்கு காதல் வருது. அவங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரு. அவங்க வீட்டில் பேசுகிறாங்க, எல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கணுன்னா எங்களை மாதிரி நீங்களும் இருக்கணும், உங்கள் கண்ணை வந்து ரெண்டுத்தையும் எடுத்துடணும், அப்போ தான் நீங்கள் வந்து எங்கள் இதை சேர்ந்தவங்க அப்படின்னு நாங்கள் ஏற்றுக்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு அவர் மறுக்கிறாரு, அதுக்கப்புறம் ஏற்றுக்கிறார். அடுத்த நாள் காலையில் வந்து கல்யாணத்துக்கு அதுக்கு முன்னாடி இவங்க கண்ணை எடுப்பாங்க. இப்போ நைட்டு வந்து அவர் இதெல்லாம் கொஞ்சம் ஏகாந்தத்தில் உட்காந்து யோசித்து பார்க்குறாரு. கண்ணு இல்லைன்னா என்ன ஆகும், இப்படி என்ன அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவருக்கு ஒரு இதாகுது. அப்புறம் அவர் அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு ஓடி போயிடுறார். ஏதோ ஒரு மலைகளில் அப்படியே ஓடி போய் திருப்பி அவர் உலகத்துக்கு வந்துடுறார். ஸோ இந்த கதையை வந்து பார்த்திங்கன்னா நிறைய மோட்டிவேஷன் இதில் வந்து, அப்புறம் நிறைய பிஸ்னஸ்ஸு இதில் பெரிய பெரிய கார்ப்பரேட் இதிலலாம் இதை சொல்லுவாங்க. அதாவது கண்ணு தெரியாத உலகத்தில் ஒருத்தவங்க கண்ணு தெரியுதுன்னா அதை வந்து மற்றவங்களை எடுத்து சொல்கிறது எப்படி கஷ்டமான விஷயமோ, அதே மாதிரி இந்த உலகத்தில் இப்போ வந்து எல்லாரும் தேகபானத்தில் தான் இருக்காங்க, உடல் உணர்வில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சாப்பாடு, தூங்குறது, இந்த இந்திரிய சுகம்தான் எல்லாமே அவங்களுக்கு. அதீந்திரிய சுகத்தை பற்றி அவங்களுக்கு என்னன்னே கூட தெரிய மாட்டேங்குது. அவங்கள்ட்ட போய் இதெல்லாம் எடுத்து சொல்கிறது, ஆத்மா பற்றி, பரமாத்மா பற்றி, அதீந்திரிய சுகம் இதெல்லாம் பற்றி எடுத்து சொல்கிறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். ஈவன் பிஸ்னஸ் இதில் கூட இந்த மாதிரி சொல்லி தருவாங்க. அதாவது மொட்டை தலைக்கு எப்படி சீப்பு விற்கிறது, கண்ணு தெரியாதவங்களுக்கு எப்படி கண்ணாடி விற்கிறது, அந்த மாதிரி டெக்னிக்லாம் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி இங்கே தேகபானத்தில் இருக்கிறவங்களுக்கு, அந்த இதிலே மூழ்கி கிடக்கிறவங்களுக்கு எப்படி ஆத்மாபிமானி, பரமாத்மா ஸ்திதி, அந்த அத்தேந்திர சுகம்லாம் சொல்கிறது, இதை பற்றி நம்ம சிந்தன் பண்ணணும். அது ஏகாந்தத்தில் உட்காந்து நம்ம இதெல்லாம் சிந்தன் பண்ணணும். அதுக்கு வந்து பட்டி பண்ணுங்க. ஏன்னா முழு நாளும் ஏதோ ஒரு பேச்சில் இருக்கும், ஏதோ ஒரு சத்தம், ஏதோ ஒரு இதில் தான் ஓடிட்டுருக்கு. அப்போ கொஞ்சம் நம்ம சைலன்ஸ்க்கான டைம் எடுக்கணும். அதே மாதிரி முழு நாளும் வெறும் இந்த சாப்பாடு இதிலே வந்து டைம் போயிட்டுருக்குன்னா அப்புறம் எங்கேருந்து இந்த ஆன்மீக முயற்சி பண்ண முடியும்? அப்போ அதுக்கும் ஃபாஸ்டிங்க்கும் நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். உள்ளார உடம்பு அதுக்கும் டைம் கொடுக்கணும். பெரிய பெரிய தர்ம குருக்கள், மகானாத்மாக்கள்லாம் பாருங்கள், அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க இந்த ரெண்டு விஷயத்துக்கான ஆதாரம் இருப்பாங்க. ஒன்று வந்து சைலன்ஸில் போயிடுவாங்க, இன்னொன்று வந்து ஃபாஸ்டிங் விரதம் இருப்பாங்க. ஜீசஸாக எடுத்துக்கோங்க, அப்புறம் முகமது எடுத்துக்கோங்க, இல்லை காந்திஜி எடுத்துக்கோங்க. ஸோ இவங்கெல்லாம் அந்த சைலன்ஸ் மற்றும் ஃபாஸ்டிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் நம்ம லைஃப்பில் வந்து இந்த சைலன்ஸ் அண்ட் ஃபாஸ்டிங்க்கு, விரதம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அதை பண்ணணும்.
இப்போ 3 வேளை சாப்பிட்றீங்கன்னா ஒரு வேளை வந்து விட்டு பாருங்கள், இல்லை கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க, வெஜிடபிள் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ஃபாஸ்டிங் அண்ட் சைலன்ஸ் கூட, மௌனம் கூட உங்களுக்கு சேவைக்கு ஏதாவது சொல்லணுமோ அதை மட்டும் லைட்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் சைலன்ஸ் ஆகிடுங்க. ஒரு 10 டேஸ் சைலன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், 21 டேஸ், 40 டேஸ் அந்த மாதிரி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் தான் நிறைய சக்தி கிடைக்கிது ஆத்மாக்கு. வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டி வைக்கும்போது, எஸ்பெஷலி பிகேஸ்க்கு பட்டி வைக்கும்போது அங்கே வந்து நிறைய கிளாஸஸ்லாம் கிடையாது, ஃபுல்லாக சைலன்ஸ் பட்டி தான், ஃபுல் டே யோகா அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர நிறைய கிளாஸஸ்லாம் கிடையாது. ஆனால் இந்தியாவில் பட்டி வைக்கும்போது ஃபுல்லாக கிளாஸ் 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 தான் இருக்கும், யோகா வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு சைலன்ஸ் ரிட்ரீட் பட்டி மாதிரி நீங்களே வந்து உங்களுக்கு பட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா பேசுகிறதுனால தான் நிறையா வந்து ஒரு மொழியில் கூட பாபா சொல்கிறார், பிரெயினோட எனர்ஜி நஷ்டமாகுது. உங்கள் வாழ்க்கையிலே பாருங்களேன், ஏதோ ஒரு பிரச்சனையில் அங்கே நம்ம என்ன வருத்தப்பட்டிருப்போம்னா, சரி அந்த வார்த்தை சொல்லியிருக்கக்கூடாது அப்படி, அந்த வார்த்தை யோசிச்சேன் அதனால் நம்ம வருத்தப்படல, நம்ம வார்த்தை அந்த வாயிலேருந்து வந்ததுனால அதுக்கப்புறம் வருத்தப்படுவோம். ஸோ அப்போ இந்த மாதிரி பேசுகிறதுனால என்னெல்லாம் நஷ்டம், அதை வந்து நீங்கள் இன்றைக்கி ஹோம்ஒர்க்காக எழுதுங்க. ஒரு 20-30 பாயிண்ட் எழுதுங்க, பேசுகிறதுனால என்னெல்லாம் நஷ்டம் அப்படின்னு. அதனால் இந்த மாதிரி வேஸ்ட்டு தான் நிறையா இருக்குது, வேஸ்ட்டு தாட்டு நிறையா போயிட்டே இருக்குது. அந்த வேஸ்ட் தாட்ஸ் நிறையா வரதுனால என்ன ஆகுதுன்னா ஒரு விதமான அசாந்தி வருது, டென்ஷன் வருது, அப்புறம் உடலில் நிறையா நோயெலாம் வருது. ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் எல்லோரும் டாக்டருக்காக வெயிட் பண்ணுறாங்க. அதில் ஒரு அம்மா வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் கீழே விழுந்துடுறாங்களாம். அப்போ என்னாச்சு அப்படின்னு அவங்கள கொண்டு போய் அப்புறமா உள்ளார அட்மிட் பண்ணிவிட்டு கேட்குறாங்க, என்னாச்சுமா? இல்லை நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன், ஒரு வேளை டாக்டர் என்னை சந்திக்கலைன்னா என்ன ஆகும், ஒரு வேளை டாக்டர் பார்க்க முடியல என்ன ஆகும் அப்படின்னு நான் அதை யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் அதுவே எனக்கு ஒரு மாதிரி படபடப்புன்னு வந்து அப்படியே மயக்க மாதிரி வந்துருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு தூக்கமே வர மாட்டேங்குதான். சில அமெரிக்கா போல் பெரிய பெரிய இடத்துலலாம் 30% ஆஃப் பீப்புள் வந்து நைட்டு அந்த தூக்க மாத்திரை எடுத்தால் தான் அவங்களால தூங்க முடியுது, அதனால் தூங்க முடிய மாட்டேங்குது. ஈவன் இங்கேயும் இந்தியாலேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. நைட்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதோ வேஸ்ட் தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது, அது வேறு தாட் கொண்டு வந்துகிட்டே இருக்குது, பகல்லையும் தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த மாதிரி அவங்க நிலைமை இருக்குது.
ஸோ அப்போ அந்த வேஸ்ட் தாட்ஸை நம்ம குறைக்கணும். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணோன்னா ஜஸ்ட்டு முரளி படிக்கிறது மட்டும் பத்தாது. முரளி படிக்கிறீங்க, டெஸ்ட் குடிக்கிறீங்க, இது மட்டும் பத்தாது. அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஏகாந்தத்தில் உட்காந்து சிந்தன் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ணணும், பாபா இந்த விஷயம் சொல்லியிருக்காரா, அதை ஏகாந்தத்தில் உட்காந்து சிந்தன் பண்ணுங்க. இப்போ நான் இதுக்கு என்ன பண்ணணும், அப்போ தான் நம்ம வந்து சக்திசாலி ஆக முடியும். இல்லைன்னா வீக்கான ஆத்மாவாகவே இருப்போம். ஏன்னா எந்த ஒரு மனிதனோட நேச்சரே இப்போ உள்ள மனிதன் நேச்சர் வந்து ஸ்டேபிள் கிடையாது, அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். யாரோ திட்டுறாங்களா அவங்க உடனே டவுன் ஆயிடுவாங்க, இல்லை யாரோ மகிமைப்படுறாங்களா உடனே ஹையில் ஆயிடுவாங்க. ஸோ அதனால் இப்போ என் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். எனக்கு என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் எதுவும் சொல்கிறதில்ல. அப்போனா ஏதோ வந்து ஒரு ஃபால்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் முயற்சியில் முன்னாடி போயிட்டுருக்கீங்கன்னா நிறையா விக்னங்கள் அதெல்லாம் வரதான் செய்யும். அதை பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. அப்போ என் லைஃபு ஸ்மூத்தாக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் போகுதுன்னா அது வந்து ஒரு புரட்சிக்கான வாழ்க்கை இல்லை. எங்கேயோ தப்பு இருக்குது, எங்கேயோ நம்ம முயற்சி பண்ணாமல் அப்படியே டீலாவாக உட்காந்துருக்கோம். ஸோ அதனால் மனிதனோட நேச்சரை தான் இன்றைக்கி நம்மளை புகழ் பாடுவாங்க, நாளைக்கு நம்மளே திட்டுவாங்க. ஆனால் சக்திசாலி ஆத்மானா நம்ம ஸ்திதி வந்து எப்பயுமே சக்திசாலியாக இருக்கும். அவங்க நம்மளை திட்டினாலும் சரி புகழ்ந்தாலும் சரி, ஒரு சக்திசாலியான ஆத்மாவோட அடையாளம் அவங்க எப்பயுமே அவங்க மனநிலை சமமாக இருக்கும். அடுத்து வந்து ஞானத்தோட பிரகாசம், ஞானத்தோட அந்த புரிதல் அவங்களுக்குள்ளார அதிகமாக இருக்கும். அதுதான் அந்த ஞானம் தான் நம்மளை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கும் இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட மேலும் கீழும் ஆகும்போது. அதுக்கு நம்ம இந்த முரளி படிக்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் கொடுக்கணும். முரளியும் எப்படி படிக்கணும்னா, எடுத்து கடை கடன்னு 4 பேஜ் படம் படித்து முடிச்சாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சது, அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு இதாக படித்து அதை ஃபீல் பண்ணுங்க. அந்த முரளி இதில் பாபா என்ன சொன்னார், அதில் நான் சாந்த் ஸ்வரூப் ஆத்மான்னு சொல்கிறாரு, ஃபரிஷ்தான்னு சொல்கிறாருன்னா அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்கள் ஒரு செகண்ட் ஃபரிஷ்தா, அதுக்கப்புறம் அடுத்த இதை படிங்க. அப்படி இந்த சங்கல்பத்தை நம்ம மனசில் ஓட்டலைன்னா அப்புறம் வீணான சங்கல்பம் தான் ஓடிட்டுருக்கும். ஏன் இவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, இவங்க ஞானத்துலேருந்து ஏன் அப்படி இருக்காங்க, அப்படி இப்படின்னு வேஸ்ட் தாட்ஸ் வந்து நிறையா ஓடிக்கிட்டே இருக்கும் அது பாட்டுக்கே. ஏன்னா எல்லா இதுக்கும் நம்ம ஒரு கமெண்ட் வச்சுருக்கோம். ஒன்றும் இல்லை, இந்த மைக்கு முரளி கிளாஸில் மைக்கு ஒரு செகண்டு சவுண்டு வரலன்னா அதுக்கு 1000 கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த ஞான மார்க்கம் சாதனாக்கான மார்க்கம், இந்த ஞானமே வந்து ஒரு யஜ்யம் தான். அதில் ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது வந்து சாட்சி ஸ்திதி. சாட்சி வந்து கடைசி இலக்கும் அதுதான். அதே மாதிரி சாட்சிங்கிறது வந்து அது ஒரு பயணமும் கூட தான். அப்போ முழு நாளும் நீங்களே உங்களை சாட்சியாக இருந்து பாருங்கள். ஆத்மாவை சாட்சியாக இருந்து பாருங்கள், பாபாவோட பாட்டை சாட்சியாக இருந்து பாருங்கள், மற்றவங்களையும் சாட்சியாக இருந்து பாருங்கள், இந்த ட்ராமாவை சாட்சியாக இருந்து பாருங்கள். எப்படிலாம் என் ஸ்திதி மாறுது, எப்படிலாம் என் பாட்டு இருக்குது இந்த ட்ராமாவில்.
நம்ம ஏன் வந்து இதெல்லாம் பார்க்க முடியலன்னு, ஏன்னா ஒரு கர்மம் செய்யும்போது அதில் வந்து நம்ம இன்வால்வ் ஆயிடுறோம், அட்டாச்ட் ஆகிடுறோம். அப்போ அந்த டிட்டாச்சாக இருக்கிற பயிற்சியை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது இந்த ட்ராமாவில் நம்மளுக்கு வந்து ரெண்டு பார்ட், நம்ம ஆடியன்ஸாகவும் இருந்து பார்க்க கற்றுக்கணும், அதே மாதிரி இந்த ட்ராமாவில் நம்ம நடிக்கவும் செய்யணும். இந்த ரெண்டு பார்ட்டும் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கணும். அதில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது வந்து இந்த டைரி ரைட்டிங். இதை வந்து நல்ல ஒரு பழக்கம். இந்த டைரி எழுதும்போது பாருங்கள், காலிலேருந்து என்னோடய ஸ்திதிலாம் எப்படி இருந்தது, அதில் கேள்வி கேளுங்க, இந்த சுச்சுவேஷனில் இன்னும் பெட்டராக என்ன பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி சாட்சியாக இருந்து உங்களை பாருங்கள். சாட்சியாக இருந்து நம்ம பிராமின் பரிவாரோட பாட்டை பாருங்கள். இதில் பாபா ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. சாட்சியாக இருந்தால் ஒன்று பாபாவுக்கு சாத்தி ஆயிடுவீங்க, பாபாவோட ஃப்ரெண்ட் ஆயிடுவீங்க. அடுத்து பரிவாரத்தோட உதவியும் கிடைக்கும். அடுத்து பாபா இதில் வந்து திவ்ய திருஷ்டி, திவ்ய புத்தி இதை பற்றி பாபா சொல்லிட்டு இருந்தார். திவ்ய திருஷ்டி ஸ்மிருதிலாம் நிரந்தர அந்த நமக்குள்ளார நல்ல ஸ்மிருதி ஓடிட்டு இருக்கணும். இதுக்கு வந்து பாபா சயின்ஸோட உதாரணம் சொன்னார். சயின்ஸோட சாதனங்கள் வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் உள்ள பொருளை கூட பக்கத்தில் காமிக்குது. இப்போ உதாரணத்துக்கு பைனாக்குலர் இருக்குது, அதில் வந்து தூரத்தில் உள்ளது பக்கத்தில் தெரியும். இப்போ அதோட அட்வான்ஸாக வீடியோ, ஃபோன் இதெல்லாம் வந்துருச்சு. அமெரிக்காவில் உள்ளவங்க கூட இங்கேருந்து நம்ம பார்த்து பேசலாம். ஸோ இதே மாதிரி திவ்ய புத்தி எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் புத்தி க்ளீனாக இருக்கோ அந்த உங்கள் திவ்ய புத்தி மூலியமாக தூரத்தில் உள்ள ஆத்மாவையும் பக்கத்தில் அனுபவம் பண்ண வைங்க. அதே மாதிரி அந்த ஆன்மீகம் நிறைந்த திருஷ்டி, திவ்ய திருஷ்டி அப்படின்னா நேச்சுரலாகவே நமக்கு ஆத்மா தான் தெரியணும், அந்த உடல் தெரியக்கூடாது. ஆத்மா தான் தெரியணும், ப்ளஸ் பாபா தான் தெரியணும். நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நடக்கும்போதும் நான் ஆத்மா, மற்றவங்களையும் அதே மாதிரி பாருங்கள், அவங்களும் ஆத்மா தான். சதா என் நெற்றியில் அந்த ஆத்மா ஒரு டைமண்ட் போல் ஜொலிச்சிட்ருக்கு, ஒரு வைரம் போல் ஜொலிச்சிட்ருக்கு. அப்போ இந்த ஸ்மிருதி தான் எனக்கு எப்பயுமே நேச்சுரலாக இருக்கணும். மற்றவங்கள பார்க்கும்போது அதே மாதிரி தான் பார்க்கணும். அவங்களும் வந்து ஒரு ஆத்மா, அவங்களும் அவங்க நெற்றியும் அந்த இது ஜொலிக்குது, அந்த வைரம் ஜொலிக்குது அப்படின்னு அது பக்கம்தான் நம்ம திருஷ்டி போகணும். ஸோ அடுத்து யோகாவில் கூட நீங்கள் இந்த சகாஷ் கொடுக்கறதுக்கான பயிற்சியெலாம் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம அந்த விஷயம் சொல்லியிருக்கோம். அமிர்தவெளிக்கு அப்புறம் நீங்கள் எதுக்கெலாம் சகாஷ் கொடுக்கணும், 5 5ன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். 5 அந்த ஓஷன், அந்த 5 பெருங்கடல் இருக்குது, அப்புறம் 5 கான்டினென்ட் இருக்குது, ஆஃப்ரிக்கா, அமெரிக்கா, ஏஷியா, அந்த மாதிரி 5 விதமான பிராமண ஆத்மாக்கள், 5 தத்துவங்கள், 5 விகாரத்தை ஜெயிக்கிறதுக்கு சகாஷ். ஸோ இதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லட்சியத்தோட யோகாவில் உட்காரு. சும்மா உட்காந்து அப்புறம் அது அப்படியே டைம் வேஸ்ட் ஆகிடும்.
ஸோ அதனால் நம்ம அந்த ஆன்மீக திருஷ்டி, ஆத்மீக உணர்வு இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளே வந்து ஒரு திவ்ய கண்ணாடி மாதிரி ஆயிடுவோம். இப்போ அதில் மற்ற ஆத்மாக்கள் நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஆத்ம உணர்வு ஃபீல் ஆவாங்க. நான் வந்து அவங்கள்ட்ட போய் சொல்லலை, நீங்கள் ஆத்மா, நீங்கள் ஆத்மான்னு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பரமாத்மா வந்துட்டார், இது அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. பட் ஆனால் நான் வந்து அந்த ஸ்திதியில் இருக்கும்போது, அந்த உயர்ந்த ஆத்மீக ஸ்திதியில் இருக்கும்போது, மற்றவங்களையும் அந்த மாதிரி பார்க்கும்போது, மற்றவங்க என்னை பார்க்கும்போது அவங்களுக்கு ஃபீல் ஆகும், அந்த ஆத்ம உணர்வு அவங்களுக்கு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க வந்து பாபா பக்கம் தானாகவே ஆகர்ஷன் ஆகுவாங்க. அப்போ தான் அவங்க மனசுலேருந்து அந்த பாட்டு வருமா, ஆஹா பிரபு உங்கள் மகிமையே மகிமை தான். அவங்க ஈஸியாக அவங்க தேகபானத்துலேருந்து வெளியே வர முடியும். அப்போ இதெல்லாம் என்னுடைய கடமைகள். இதில் கூட பாபா சொல்கிறாரு, நீங்கள் வந்து முதல்ல யாருக்கு சேவை செய்ய போகிறீங்களோ, ஸ்தூலமாக சேவை செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மைண்டால் அவங்களுக்கு சேவை செய்யுங்க. ஜான்கி தாதி கூட அவங்க உதாரணம் சொல்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு லண்டனில் இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல ப்ரோக்ராம் நடக்கணும்னா ஃபஸ்ட்டு அங்கே போய் தாதி வந்து அந்த இடத்துக்கு வந்து சகாஷ் கொடுப்பாங்க. எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடியே அங்கே போய் அந்த இடத்துக்கு சகாஷ் கொடுப்பாங்க. அங்கே உள்ள எல்லா ஆத்மாக்களும் வந்துட்டாங்க அப்படின்னு இமர்ஜ் பண்ணி அந்த ஒவ்வொரு ஆத்மாக்கும் சகாஷு, அங்கே ஸ்டேஜுக்கு சகாஷு, அங்கே உள்ள அந்த செவுருக்கு சகாஷு, எல்லா இடத்துக்கும் வந்து சகாஷ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து சகாஷ் கொடுங்க. நீங்களே உங்கள் சரீரத்துக்கு சகாஷ் கொடுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு, உங்கள் பெட்ரூமுக்கு, நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள், சாப்பாடு, உங்கள் கிச்சன், உங்கள் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து சகாஷ் கொடுங்க. கூட உள்ள ஆத்மாக்களுக்கு அவங்க எல்லாருக்கும் சகாஷ் கொடுங்க. முக்கியமாக ஃபோனுக்கு தான் நிறையா சகாஷ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஃபோனை கூட பாபாவுக்கு சமர்ப்பணம். இந்த ஃபோன் எதுக்குன்னா ஞானத்தை கேட்க, ஞானத்தை படிக்க, தபஸ்யாக்காக மட்டும்தான், சேவைக்காக மட்டும்தான். ஏதோ ஒரு வார்த்தை தெரியலையே அது புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான், ஆத்ம உன்னதிக்காக மட்டும்தான் இந்த ஃபோன். மற்றபடி வேஸ்ட்டோ விகாரத்துக்காக இந்த ஃபோன் கிடையாது, மாயாக்காக இந்த ஃபோன் கிடையாது. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஃபோன் வந்து உங்களுக்கு சொர்க்கம் மாதிரி ஃபீல் ஆகும். இல்லாட்டினா அதே ஃபோன் உங்களுக்கு நரகமாக ஃபீல் ஆகும். அதனால் அந்த வைராகியத்தை மறுபடியும் மறுபடியும் உங்களுக்குள்ளார கொண்டு வாங்க. எனக்கு இந்த உலகத்துலேருந்து எதுவுமே தேவையில்லை, இந்த அழுக்கான மோசமான நரகத்துலேருந்து எனக்கு எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி நமக்குள்ளார நான் வந்து கொடுக்கக்கூடிய தாத்தா வள்ளல். இப்போ நம்ம அந்த கண்ணில் வந்து அந்த வைராகியம் இருக்கணும். அதனால் சங்கல்ப சக்தி பற்றி இதில் வந்து பாபா நிறையா சொல்லிட்டு வராரு. ஏன்னா சங்கல்பம் உங்கள் வார்த்தையோட ஃபாஸ்ட்டாக போகும்.
அப்போ சங்கல்ப சக்தியாலாம் என்னெல்லாம் பண்ணலாம், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன? இப்போ சங்கல்ப சக்தியால் நான் சேவை பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு பாபா மற்றும் ஆத்மா இதுதான் வந்து என் சங்கல்பத்தில் நேச்சுரலாக நிரந்தரமாக இருந்துகிட்ருக்கணும். அப்போ தான் அந்த ஒரு ஆத்மீக ஆக்கர்ஷன் உங்களுக்குள்ளார இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி நம்ம சங்கல்பத்தில் பாபா மற்றும் ஆத்மா இதாக இருந்ததுன்னா நம்ம கண்களே வந்து சேவை செய்யும். நம்ம கண்கள் மூலியமாகவும் சேவை நடக்கும். கண்கள் மூலியமாக அந்த ஞானம் வந்து மற்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதாவது உங்கள் சங்கல்பத்தை, அதுக்கு உங்கள் சங்கல்பத்தை அவ்வளோ பியூராக சுத்தமாக சக்திசாலியாக வச்சுக்கும் போது அதில் எந்த ஒரு அசுத்தமும் இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்கள் லைன் கிளியராக இருக்கும். பாபா என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்ச் பண்ண முடியும். அந்த மாதிரி சங்கல்பத்தை வந்து நம்ம நல்லா வச்சுக்கும் போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஆத்மாவுக்கு இந்த ஞானத்தை சொல்லி அவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு மாற்றம் கொண்டு வர வைக்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இருந்தாலும் சில நேரத்தில் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் சங்கல்ப சக்தி மூலியமாக ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். சங்கல்ப சக்தி மூலியமாக நீங்கள் ஆத்மாக்களை ஆஹ்வான் பண்ணுங்கள். தேவ்குலத்து மகான் ஆத்மாக்களே வாங்க அப்படின்னு அவங்கெல்லாம் ஆஹ்வான் பண்ணுங்க. இது எப்போ ஒர்க் ஆகும்னா, அதில் வந்து எந்த ஒரு சுயநலம் இல்லாமல் நிஸ்வார்த்த பாவோடு நம்ம அந்த சேவை பண்ணும்போது இந்த சங்கல்ப சக்தியெல்லாம் ஒர்க் ஆகும். இல்லை அது பின்னாடி நமக்கு ஏதோ ஒரு சுவார்த்தம் இருக்குது, இந்த ஆத்மா வந்தால் நமக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம நினச்சிட்டு இருந்தால் அந்த இது வேலை செய்யாது. அதில் சுவார்த்த பாவம் இல்லை எந்த ஒரு விகாரம் கலந்துருந்தால் அந்த இது வேலை செய்யாது. ஸோ இந்த சங்கல்ப சக்தி மூலியமாக ஆத்மாவுடைய சன்ஸ்காரங்களையும் நீங்கள் ஈஸியாக மாற்றலாம். அது பேசுகிறதோட இது ஈஸி. ஏன்னா பேசுகிறதுனால தான் நிறைய பிரச்சனை. உலகத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஆஸ்திகர் தான் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவங்க தான் நிறையா போர் பண்ணியிருக்காங்க, அதுவும் கடவுளோட பேரில். யார் நாஸ்திகர் இருக்காரோ அவர் வந்து அவ்வளோலாம் எதுவும் போர்லாம் பண்ணதில்லை. கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க கூட அவ்வளோ வந்து எதுவும் போர் பண்ணதில்லை. அவங்களுக்கு ஆசையும் ரொம்ப கம்மியான ஆசை தான், அவங்களுக்கு அவ்வளோ அதுக்கெல்லாம் ஆசை கிடையாது. ஆனால் இந்த கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தான் ஸ்வர்க்கமே வேணும்னு அவ்வளோ பெரிய ஒரு ஆசை. அது பக்திலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடவுள்கிட்ட கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க எனக்கு இது கொடு அது கொடு, குழந்தை சரி பண்ணு, இந்த வலி சரி பண்ணு, அது சரி பண்ணு அப்படின்னு அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நான் எதுக்காக இருக்கேன்னா நான் வந்து விஸ்வ கல்யாணுக்காக தான் இருக்கேன். எனக்கு மற்றபடி வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த ஒரு சுத்த சங்கல்பம் மட்டும்தான் இருக்கணும். ஸோ இந்த முரளியில் பாபா சாட்சி திருஷ்டா பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அது ரிலேட்டடான ஒரு ஹோம்ஒர்க், சாட்சி ஸ்திதியை பற்றி ஒரு 7 விஷயங்கள் எழுதுங்க.
அடுத்து வந்து சாட்சி திருஷ்டாக்காக ஒரு படம் வரைங்க. இது ரொம்ப ஒரு சூக்ஷ்மமான விஷயம். அதாவது ஒரு படம் இருக்குது, ஒரு பிக்சர் வரைஞ்சிருக்கீங்க, அதை பார்த்தோன்னே எனக்கு ஃபீல் ஆகணும், ஓ இவர் வந்து சாட்சி திருஷ்டாவாக இருக்கார், அப்போ நான் எப்படி அந்த படத்தை வரையணும், என்ன மாதிரி படம் வரைஞ்சால் அதை பார்த்து நமக்கு ஃபீல் ஆகிடணும், ஓ இது வந்து இவங்க வந்து சாட்சியாக இருக்காங்க அப்படின்னு. ஸோ இதை பற்றி நீங்கள் தான் சிந்தன் பண்ணி அந்த இதை வரையணும். அடுத்து வந்து சங்கல்ப சக்தியை எப்படி அதிகரிக்கிறது, சங்கல்ப சக்தியை எப்படி அதிகரிக்கிறது, இது சம்மந்தமாகவும் நீங்கள் எழுதுங்க. அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், ஏகாகிரதா வேணும். அடுத்து வந்து கொஞ்சம் டைம் எடுக்கணும். நீங்கள் சின்ன சின்ன சங்கல்பம் பண்ணுங்கள். சங்கல்ப சக்தி அதிகரிக்க சின்ன சின்ன சங்கல்பம் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து இல்லை ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமோ வந்து நான் யோகாவில் ஆடாமல் அசையாமல், கை கால் கூட ஆடாமல் அசையாமல் ஸ்திரமாக உட்காந்துருப்பேன். இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்னதாக நீங்கள் ஞானத்தோட ஒரு பாயிண்ட் எடுத்து சிந்தன் பண்ணலாம். புதுமை கொண்டு வாங்க அதில். இப்போ நவீன்தாக்கு 3 விஷயம் தேவை. ஒன்று மௌனம் தேவை, ஏகாந்தம், அந்தர்முக்தம். இதெல்லாம் இருக்கும்போது, அதுவும் நீங்கள் இயற்கையில் உட்காந்து இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்லா புதுமை டச் ஆகும். ஸோ இதில் வந்து இதுக்கப்புறம் நிறைய பேர் அவங்க அனுபவம் ஷேர் பண்ணாங்க. அதில் கூட்னீஷ் பிரதர்னு ஒருத்தர், ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அதில் வந்து ஜப்பான் சைனா சண்டை நடந்துகிட்டு இருந்தோம். அப்போ இந்தியாட்ட வந்து சைனா கேட்டுதான், எங்களுக்கு கொஞ்சம் டாக்டர் இருந்தால் அனுப்புங்க. அப்போ ஒரு டாக்டர் கூட்னீஷ்னு ஒருத்தர், அவர் வந்து அங்கே இந்தியாவிலேருந்து போனாராம். அவங்க அப்பா சொன்னாங்க வேண்டாம், அங்கே போரில் போனால் இறந்து போயிடுவேன். இருந்தாலும் இவர் வந்து சேவை பண்ணோன்னு இந்த டாக்டர் கூட்னீஷ் வந்து அங்கே போனாராம். அந்த போர் இதில் வந்து அங்கே உள்ள சோல்ஜர்ஸ்க்கெலாம் சேவை பண்ணியிருக்காரு. ஆனால் ஏதோ ஒரு இதில் அங்கே அடிபட்டு இறந்துட்டார். அப்போ அந்த இது இவரை ரொம்ப பாதிச்சுதான். ஸோ அவரோட பேர் வந்து இவங்க பையனுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஞானத்தில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டாக தான் டீ காஃபி அதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்க, நிறைய ப்ராப்ளம் இருந்தது. இப்போ இந்த இதில் சேர்ந்தோன்னே டீ காஃபி இதெல்லாம் விட்டுட்டாங்க. ஏன்னா இவருக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குமா டீ குடிக்க, வித விதமான டீலாம் வாங்கி குடிப்பார். இப்போ அதெல்லாம் விட்டார். ஒன்லி ஒன் டைம் மட்டும்தான் சமைச்சவங்க சாப்பிட்றாங்க. மற்ற 2 வேளையும் வந்து பழங்கள் இந்த மாதிரி காய்கறி எடுத்துக்கிறதுனால நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அவங்க உடல்லையும் சரி புருஷார்த்தத்துலேயும் சரி. அடுத்து வந்து தீபாஞ்சலி பெஹன்னு ஒருத்தவங்க, அவங்க குஜராத்லேருந்து, அவங்களும் அவங்க அனுபவத்தை ஷேர் பண்ணாங்க. இப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த கன்னியாகுமரி ஊர் இருக்குல்ல, அதை தான் இவங்க ஒரு வேளை பிரம்மகுமாரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஞானத்தில் வர்றதுக்கு முன்னாடி பிரம்மகுமாரியும் கன்னியாகுமரிக்கும் வித்தியாசம் தெரியல, ரெண்டும் ஒன்று தான் போல இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க இதை பற்றி தேடி பார்க்கும்போது தான் இந்த கிளாஸஸ்லாம், நம்ம இந்த அவ்யக்த்வாணி கிளாஸஸ் இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் எல்லாம் கேட்ட ஆரம்பித்தாங்க. ஒரு 10 மாதமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சென்டருக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ்லாம் எடுத்தாங்க. இப்போ ரெகுலர் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க. டெய்லி இவங்க என்ன ஆனாலும் அந்த 5 மணிக்கு கிளாஸு கேட்டுருவாங்க, டெய்லி ஹோம்ஒர்க்லாம் போஸ்ட் பண்ணிடுவாங்க ஞாபகமாக. எவ்வளோ சேவை இருந்தாலும், சென்டரில் சேவை இருந்தாலும், காலைல கூட்டுற பெருக்க சேவை இருந்தால் கூட அதை செஞ்சுக்கிட்டே கிளாஸ் கேட்டுக்கிட்டே அந்த சேவை செய்வோம், ஒரு நாளும் மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அடுத்து வந்து மீனா சர்மான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரை சேர்ந்தவங்க. அவங்களோட அனுபவம் என்னென்னா ஒரு வித்தியாசமான அனுபவம். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து எப்பயுமே ஃபெயில் ஆனது கிடையாது, எப்படியோ பாஸ் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு மேக்ஸ் கஷ்டமான சப்ஜெக்ட் இருந்தாலும் எப்படியோ பாஸ் ஆகிடுவாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க என்னாச்சுன்னா, இந்த முரளியில் எக்ஸாம்லாம் நடக்குதுல்ல, அதில் வந்து அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. அது ஃபெயில் ஆனோன்னு அவங்களுக்கு ரொம்ப துக்கமாயிடுச்சாம். ரொம்ப துக்கம்னா அவ்வளோ துக்கம். அவங்க வீட்டில் ஹஸ்பண்டும் ஞானத்தில் தான் இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, வாங்க நம்ம சென்டருக்கு போயிட்டு வந்துடலாம், கொஞ்சம் இதாக இருக்கும். சரின்னு அவங்க சென்டருக்கு போனாங்களாம். சென்டருக்கு போயிட்டு வந்து அவங்களுக்கு அந்த துக்கம் போகலையாம். அப்புறம் நைட்டும் சரியாக அவங்களுக்கு தூக்கம் வரல, அமிர்த வேலையும் சரியாக பண்ண முடியல. அவங்க ஒரு மாதிரி நெஞ்சில் வலிச்சிட்டே இருந்ததாம் அவங்களுக்கு, இப்படி ஃபெயில் ஆகிட்டோமே இதாகிட்டோமே அப்படின்னு. அது ரொம்ப ஒரு மாதிரி துக்கமாக நெஞ்சு வலியாக இருந்ததாம். அடுத்த நாள் வந்து காலையில் இந்த மாதிரி அவ்யக்தவாணி கிளாஸ் நடக்குது. அதில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நமக்கு மார்க் இம்பார்ட்டண்ட் இல்லை, நம்ம ஸ்திதி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு. ஓகே, அதை கேட்டும் அவ்வளோ ஒன்றும் எதுவும் சேஞ்ச் தெரியல எனக்குள்ளார. ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொன்னாங்களா, அதாவது அங்கே சுஷீல் பாயும் ஃபெயில் ஆகிட்டாரு அப்படின்னு. அதை கேட்ட உடனே தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எல்லா துக்கமும் போயிடுச்சு, என் மனசில் உள்ள பாரம் எல்லாம் போயிடுச்சு, அந்த பெயின்லாம் போயிடுச்சு. அவ்வளோ சந்தோஷத்தில் குஷியில் அப்பா டான்ஸ் ஆடலாமான்னு இருந்துதான். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து 24 மணி நேரமும் கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி தான் இருக்குமா. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து north Indian plus south Indian ரெண்டு ஃபுட்டும் விரும்பி சாப்பிடுவார். அதனால் சப்பாத்தி, இட்லி, தோசை இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும், அதிலே டைம் எல்லாம் போகும். ஆனால் இப்போ வந்து இந்த பட்டியில் இருக்கிறனால அந்த டைம்லாம் அவ்வளோ வேஸ்ட் ஆகிறதில்ல. ஏன்னா நாங்கள் ரா ஃபுட்டு இந்த மாதிரி காய்கறி பழங்கள் தான் எடுத்துக்கிறோம் அப்படின்னு. அடுத்து வந்து தீபாஞ்சலி பஹன் ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக அவங்க சின்ன 10 வயசுலேருந்து இருக்கும்போதே வந்து அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்ததாம். ஸோ நம்ம மதுபன்லேயும் இந்த மாதிரி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம் வைக்கிறாங்க 3 நாள். அதில் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க கூட அட்டன் பண்ணலாம். ஸோ அதனால் ஹெல்த்துக்கு 4 விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், 4 பில்லர், 4 தூண்கள். அதில் ஒன்று வந்து டயட், நம்ம சாப்பாடில் ரொம்ப கவனம் கொடுக்கணும். அப்புறம் எக்ஸசைஸ், அப்புறம் மெடிடேஷன், அப்புறம் உங்களுக்கு என்ன நோய் இருக்கோ அது சம்மந்தமாக ப்ராப்பரான மெடிசன் எடுத்துக்கணும். இந்த 4 இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அப்போ இது வந்து ஒரு லைஃப் லாங் ஜெர்னி இந்த புருஷார்த்தம், ஏதோ ஒரு நாள் 2 நாளுக்கான விஷயம் கிடையாது. ஸோ அப்போ அவங்களும் அவங்க அனுபவம் ஷேர் பண்ணாங்க. என்னோடய ஸ்திதி எப்போல்லாம் மேலும் கீழும் ஆகுதோ அப்போ நான் அவ்யக்தவாணி படிக்கும்போது எனக்கு நிறையா உதவி கிடைச்சிது. ஸோ அதனால் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக டெய்லி இந்த அவ்யக்தவாணியை படிங்க, இதுக்கும் டைம் கொடுங்க. ஸோ இறுதியாக பாபாவின் யாத் பியார் அந்த மாதிரி சர்வ சித்தி ஸ்வரூபாத்மாக்களுக்கு சங்கல்ப சக்தி மூலியமாக எல்லாருடைய சிரேஷ்ட காமனையை பூர்த்தி பண்ணக்கூடிய ஆத்மாக்களுக்கு உங்களுடைய சம்பன்ன சொரூபத்தின் அந்த சம்பன்ன சொரூபங்கிற கண்ணாடி மூலியமாக மற்ற ஆத்மாக்களின் உண்மையான சொரூபத்தை காமிக்கக்கூடிய, பாபாவை பிரத்யக்ஷம் பண்ணக்கூடிய சர்வ சக்திகள் வரதானி ஸ்வரூப் புண்ணிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம்.